சார், இது வந்து நெல்வாய் கூட் ரோட் ஜங்ஷன் சார். இங்கேருந்து நம்ம பக்கத்தில் ஒரு இடம் பார்க்க போகிறோம் சார். இது அப்படியே கருங்குழி போயிட்டு மதுராந்தகம் போய் தேசிய நெடுஞ்சாலையில் ஜாயிண்ட் ஆகிடும் சார். இந்த ரோடு வேடந்தாங்கல் கருங்குழி அப்படி போயிடும் சார். சார், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரைட்டில் கட் பண்ணி போகிறோம் சார். கற்களி உள்ளே போக போகிறோம். வெள்ளப்புத்தூர் இடம் பார்க்க போகிறது. இந்த ஆர்ச்சி உள்ளே தான் சார் போகும். இது பார்த்தீங்கன்னா நெல்வாய் கூட்டு ரோட்லேருந்து அப்படியே கருங்குழியில் போய் ஏறுற ரோடு சார் இந்த ரோடு.
ஜெயராம் ரெட்டியாரும்.
சார், நம்ம வந்து இப்போ வந்து ஒரு 66 சென்ட்டு பார்க்க வந்துடுறோம் சார். சித்தாமூர் இது சார், கற்கிளி பக்கத்தில். இது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இது பெரிய ஃபார்ம் லேண்டு சார் போட்டிருக்கு. இதுக்கு நியர்பை ஆப்போசிட் தான் சார். இந்த கல்லுலேருந்து சார் எண்டு அந்த காம்பவுண்ட் வரைக்கும் சார். இந்த ரோடு ஃப்ரண்டேஜ் சார். புஞ்ச இடம் தான் சார். பார்த்தீங்கன்னா 66 சென்ட்டு சேலுக்கு வந்திருக்கு. வெள்ளப்புத்தூர் வில்லேஜ் சார். பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து டோட்டலாக 55 லட்ச ரூபா சொல்கிறாங்க சார். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு போர்வெல் போட்டிருக்காங்க.
செங்கல்பட்டுலேருந்து பார்த்தீங்கன்னா இது வந்து 26 கிலோமீட்டர் வரும் சார். உத்திரமேர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 கிலோமீட்டர் வரும். மதுராந்தகத்துலேருந்து பார்த்தீங்கன்னா சைட்டுக்கு ஒரு 17 கிலோமீட்டர் வரும் சார். நெல்வாய் கூட்டுரோடு ஜங்ஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4வது கிலோமீட்டரில் இந்த சைட்டு வந்துடும் சார். இது வீடுங்க ஒட்டியே இடம் தான் சார். இது ஃபுல் பவுண்ட்ரி சார். பக்கா புஞ்ச இடம். பார்த்தீங்கன்னா இது அச்சரப்பாக்கம் ஒன்றியத்தில் வரும் சார். மதுராந்தகம் ரிஜிஸ்ட்ரேஷனு, செங்கல்பட்டு மாவட்டம் சார். 66 சென்ட்டு சார். ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா 96 அடி வரும். ரேட்டு பார்த்தீங்கன்னா வந்து 55 லட்ச ரூபா டோட்டலாக சொல்கிறாங்க சார். நல்லா ரோடு மேலேயே இருக்குது சார். புஞ்ச இடம். வில்லேஜ் பார்த்தீங்கன்னா வெள்ளப்புத்தூர் வில்லேஜ் சார். அச்சரப்பாக்கம் ஒன்றியம், மதுராந்தகம் ரிஜிஸ்ட்ரேஷனு, செங்கல்பட்டு மாவட்டம் சார். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு போர் போட்டிருக்காங்க. ரோடு ஃப்ரண்டேஜ் 96 அடி சார். நல்லா ஸ்கொயராக இருக்குது. ஃபுல்லாக ரெட் சாயில் மண். பார்த்தீங்கன்னா நம்ம இந்த இடத்துக்கு எதிர் ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா பெரிய ஃபார்ம் லேண்டாக போட்டிருக்காங்க சார். அந்த காம்பவுண்டு அந்த இதுவும் காமிக்கிறேன் பாருங்கள். நியர்பை பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்ம் லேண்ட் வந்துடும் சார். நமக்கு பக்கத்தில் வீடுங்கள்லாம் இருக்குது. நம்ம சைட்டு ஓட்டியே சார். இது பெரிய ஃபார்ம் லேண்ட் போட்டிருக்கிறது. நம்ம சைட்டு ஒட்டியே சார் இந்த ஃபார்ம் லேண்டு, பெரிய ஃபார்ம் லேண்டு சார். இது பார்த்தீங்கன்னா ஒரு 100 ஏக்கரில் போட்டிருக்காங்க சார். நம்ம சைட்டு ஒட்டி இந்த வீடுங்கள்லாம் இருக்குது சார். அப்படியே இந்த ஃபார்ம் லேண்டு நியர்பை ஆப்போசிட் தான் சார் நம்ம இடம் பார்த்தது. எல்லா ரோடு ஃப்ரண்டேஜோடு இருக்குது சார்.